எல்லாரும் பாவம் செய்து தேவ மகிமை அற்றவர்களானார்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஆண்டவருடைய மகிமையை இழந்து போனவர்களாய் இருந்தார்கள். ஏன்னா ஆரம்பத்தில் தேவன் தம்முடைய மனுஷனை உண்டாக்கும் போது அவர் எப்படி உண்டாக்குனாரா? தன்னை போல தன்னுடைய சாயல்ல உண்டாக்குனாரா. அப்போ அவன் இழந்து போனதை அவன் பெற்றுக்கொள்வதற்காக, இழந்து போனதை தேடவும் ரட்சிக்கவுமே மனுஷகுமாரன் இந்த பூமிக்கு வந்தார் என்று சொல்லி உங்களுக்காக எனக்காக ரத்தத்தை சிந்தி அதை ஒரு விலைக்கிரயமாக, ரத்தத்தை விலைக்கிரயமாக கொடுத்து நமக்கு மீண்டும் தேவன் கொடுத்த அந்த மகிமையை, அந்த ஸ்தானத்தை, அந்த மேன்மையை, கர்த்தரோடு கூட இணைந்து வாழுகிற ஒரு பாக்கியத்தை, கர்த்தருடைய சன்னிதானத்தில் அவருடைய ஜனமாய் வாழ்ந்திருக்கிற மேன்மையை கர்த்தர் நமக்கு கொடுத்தார். அல்லேலூயா. மனிதன் பாவத்தினால் இழந்த ஆண்டவருடைய ஆசீர்வாதங்களை திரும்ப கொடுப்பதற்காக இயேசுவின் ரத்தம் மிகப்பெரிய கிரியை செய்தது.